திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடு சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனையின்படி மாண்புமிகு துணை முதலமைச்சரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு எழும்பூர் தெற்கு பகுதி நூற்றி எட்டாவது வட்ட கழகம் சார்பில் வட்ட செயலாளர் வான்மதி கதிரவன் அவர்களின் ஏற்பாட்டில் சேத்துப்பட்டு தாஸ்புரத்தில் உள்ள சர்வோதயா மகளிர் விடுதியில் பள்ளி உள்ள பள்ளி மாணவிகளுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் சுதாகர் கலந்து கொண்டு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் வகையில் பள்ளி மாணவிகளுடன் கேக் வெட்டி கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து விடுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜன் மற்றும் வட்ட துணை செயலாளர்கள் வெங்கடேசன், சீனிவாசன், இந்திரா காந்தி, பகுதி பிரதிநிதிகள் கருணாகரன், பொன்னம்பலம், சிவக்குமார், பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் கே வி சிவக்குமார், மகளிரணி துணை அமைப்பாளர் ஞானதீபம், முத்துலட்சுமி, ஃபாரூக் மற்றும் ராஜாமணி, ராஜலட்சுமி, சாந்தி, முத்துக்குமார், டைல்ஸ் ஆறுமுகம் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழகத்தினர், பிற அணியினர் என பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.